காலத்தில் வந்துடுறாருல, சஹாபாக்களுக்கு அடுத்த காலத்தில் வந்துடுறாரு. அப்போ வந்து அந்த மாதிரி காலகட்டங்களில் சஹாபாக்களுக்கு அடுத்து வந்த ஹதீஸ் கலையில் இதை பற்றி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு கேள்வி. ஷாஃபி இமாம் அவர் மதுஹபு இமாமா நீங்கள் பார்க்கக்கூடாது, இவங்கெல்லாம் உண்டாக்கிட்டது, மதுஹபுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. அவர் ஒரு ஹதீஸ் ஸ்காலர். ஷாஃபி இமாம் என்பவர் யார்? அவர் ஒரு ஸ்காலர், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வாழணும்னு சொன்னவர். அவங்க தான் அவர் வந்து ஒரு கரெக்டான அறிஞர்கள். அவர் ஒரு ஆள். ஷாஃபி இமாமு, அஹமது பின் ஹம்பலு, மாலிக் இமாம் எல்லாம் கரெக்டாக நிலைப்பாட்டில் உள்ளவங்க. அபு ஹனீஃபா மட்டும்தான் அந்த கருத்தில் கொஞ்சம் குழப்பமான நிலையில் உள்ளவர்னு சொல்லுவாங்க. இப்போ ஷாஃபி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஒரு ஹதீஸ் சரியாவதற்கான, அது 16ஆம் பக்கத்தில் சொல்கிறோம் இப்போ, சரியாவதற்கான நிபந்தனைகள் முழுமையாகிவிட்டால் அதை குர்ஆனுடன் ஒப்பிட்டு பார்ப்பது கட்டாயமான்னு கேட்கப்படுது. என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஹதீஸ் சரியானதுக்கு என்ன நிபந்தனை போட்டோம்? 5. இந்த 5 கண்டிஷன் போட்டோம்ல அறிவிப்பாளர், அந்த நிபந்தனை எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம், சரின்னு ஆயிடுச்சு. சரின்னு ஆன பிறகு குர்ஆனோட ஒப்பிட்டு பார்க்கணுமான்னு ஒருத்தர் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? இப்போ ஹதீஸ் அறிவிப்பாளர்லாம் கரெக்டாக பார்க்குறோம், எல்லா நிபந்தனை 5 தான். நிபந்தனைகள்னா என்னது? 5 நிபந்தனை போட்டோம்ல, அழிக்காம இருக்கா? அந்த 5 நிபந்தனைகள் அடிப்படையில் ஆய்வு பண்ணி பார்த்து என்ன முடிவாயிட்டோம்? சரி, கரெக்டான ஹதீஸ்ன்னு முடிவுக்கு வந்துட்டோம். அதான் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஒரு ஹதீஸ் சரியானதற்கான நிபந்தனைகள் அது 5 முழுமையாகிவிட்டால், 5 நிபந்தனை கரெக்டாக இருக்குது இருந்தால் அதை குர்ஆனுடன் ஒப்பிட்டு பார்க்கணுமா அதுக்கப்புறம் போய் கேட்குறாங்க. கரெக்டாக இருக்கலாம், குர்ஆனோட கம்பேர் பண்ணி சரியா இருக்கான்னு கருத்தை சிந்திக்கணுமான்னு கேட்கப்படுது. அவர் என்ன சொல்றாருன்னா, கட்டாயம் இல்லை, அதுக்கு பிறகு போய் குர்ஆனோட என்ன செய்ய வேண்டியதில்லை, ஒப்பிட வேண்டியதில்லை. அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படாமல் இருந்தால்தான் அதன் நிபந்தனைகள் முழுமையடையும். முதல்ல அதை பாடுறாங்கிறார். என்ன இதெல்லாம் சரியா இருக்குன்னு போய் அப்புறமே பார்க்குறேன். ஆறாவது ஃபஸ்ட்டா அவர் என்ன செய்யறாரு? முதல் மேட்ரு என்ன, நீங்க குர்ஆனுக்கு மாத்தமா இருந்தால் எப்படி ஆளை போட்டு நீ வேஸ்ட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற, முதல்ல பாரு குர்ஆனுக்கு மாத்தம்னா அதோடு தள்ளி விட்டு வேற வேலையை பார்த்துட்டு இருப்பியா? அவர் என்ன கேட்கிறாரு, குர்ஆனுக்கு மாற்றம் இல்லைன்றது வந்தா தான் நிபந்தனையே முழுமையடையும். அந்த 6 சேர்ந்தா நிபந்தனையே. 6ல் ஃபஸ்ட்டு அதுதான், 6ல் ஃபஸ்ட்டு இது அதுதான். அப்போ குர்ஆனுக்கு முரண்படாமல் இருத்தல் என்பது ஹதீஸ் சரி என்பதற்குரிய நிபந்தனைகளில் ஒன்று. இப்போ 5ல் 6ஆவும் ஆகுது, ஃபஸ்ட்டாகவும் ஆகுது, 6ஆவும் ஆகுது, என்னது ஃபஸ்ட் ஆகிறது. கேள்வியே தப்பாக இருக்கப்பாங்கிறாரு. நிபந்தனை முழுமையாச்சுன்னு எப்படி சொல்ற? நிபந்தனை முழுமை ஆகலையே, இன்னும் ஒன்று இப்போ பாக்கியில் இருக்குது. நிபந்தனை எப்போ முழுமையாகும்? இந்த 5ஐயும் பார்த்துவிட்டு குர்ஆனுக்கு மாத்தம்ங்கிறதையும் பார்த்தா தானே ஃபுல்லாக முழுமையாகும். அப்படிங்கும்போது இதை தானப்பா நம்மளும் சொல்கிறோம், இதை அவரையே ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏதோ யாரும் சொன்னாங்களான்னு கேட்குறீங்களே. அவர் சொல்லியிருக்காருல, ஹதீஸ் கலை மேதை தானே அவர் சொல்லியிருக்கிறாரு.